அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி 1 அப்படின்றதுனால இன்றைக்கி ஸ்பெஷலாக வடை பாயசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து என்னென்ன சாப்பாடு பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து முள்ளங்கி சாம்பார், சாதம், அப்புறம் கத்திரிக்காய் வறுவல், வடை பாயசம், அப்பளம் இதெல்லாம் தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். நான் வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகும்போது அப்போ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நான் வந்து கஷ்டத்தை மட்டும்தான் நான் அனுபவித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குள்ளே அந்த கஷ்டம் வர வர தான் எனக்குள்ளே அந்த வெறிகள் அதிகமானது. ஏன்னா நம்மளுக்கு கடவுள் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது தான் நம்மளை சுற்றி இருக்கவங்க யார், எப்படி, நம்மளுக்கு யார் யாரெல்லாம் நம்மளுக்கு அந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன உதவிகள் பண்ணாங்க, நம்மளை எவ்வளோ கேவலமாக பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தான் எங்கள் வாழ்க்கையிலையும் எல்லாத்து போல தான் எங்கள் வாழ்க்கையிலையும் நடந்துச்சு. நாங்கள் அடிப்பட்ட உடனே எங்களை அப்படியே, அதாவது நல்லா இருக்கும் பொழுது ஒரு பேச்சுன பேச்சு, நல்லா இருக்கும் போதும் பின்னாடி பேசியிருப்பாங்க. இப்படி அடிப்பட்ட உடனே சில மூஞ்சுக்கு நேராகவும் பேசினாங்க, பின்னாடியும் பேசினாங்க. பார்த்திங்கன்னா 2.5 வருஷம் எங்கள் வீட்டுக்காரு என்னைய வந்து, ஏன்னா அப்போ வந்து என்னால் எந்திரிக்கவே முடியாது, ஃபுல் அண்ட் ஃபுல். ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி பண்ணி அந்த புண்ணு ஆறவே இல்லையா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு குழந்தை எப்படியே பார்த்துக்கணுமோ அது போல் தான் பார்த்துட்டு இருந்தார். அப்படி ஒரு எந்த சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம், ஆனால் எங்களை வந்து கேவலமாக பேசினாங்க. பாரு பொண்டாட்டி எப்படி பார்த்துட்ருக்குறான், பொண்டாட்டி தாசன், இவன் நல்லா மயக்கி வச்சிட்டா அப்படிலாம் பேசினாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. பொண்டாட்டியை நல்லா பார்த்தாலும் தப்பு, பார்க்கலைனாலும் தப்பு. பார்த்தா என்ன சொல்கிறாங்க, பொண்டாட்டி இவளை மயக்கிட்டா, கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டா அப்படிங்கிறாங்க. பார்க்கலைன்னா இவன் பொண்டாட்டி பேச்செல்லாம் கேட்குறதே இல்லை, அதனால தான் இப்படி சீரழிஞ்சு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜனங்க மத்தியில் எப்படி வாழ்கிறதுனே தெரியல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என் வாழ்க்கையில் நான் வந்து பிறவிலே ஊனமாக இருந்தால் கூட எனக்கு அந்த கஷ்டம் தெரியாது. திடீர் நல்லாவே நடந்து நல்லா நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்து திடீர்னு ஒரு விபத்துனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நடக்க முடியாமல். அப்போ நீங்கள் எனக்கு ஆறுதல் சொல்லனாலும் பரவாயில்ல, மனசை நோகடிக்காமையாவது இருக்கலாம். கொடுக்குற பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊனம், ஊனம், மொண்டி, அப்புறம் சகுனம் பார்க்குறது, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. இது எல்லாத்தையுமே எனக்கு அப்பொழுதுக்கே அந்த ஒரு ஒரு இதையும் எனக்கு சொல்லும் பொழுது அவங்க அந்த காதலை அதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா எனக்கு, ஏன்னா நம்மளுக்குள்ளேயே என்ன தான் நம்ம ஒரு ரொம்ப நம்ம வந்து தைரியமாகவே இருந்தாலும் சில அந்த வார்த்தைகள் நம்ம மனசை பாதிக்கும். அப்போ அவங்க அப்படி சொல்லும் பொழுது தான் நம்மளுக்கு அது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி எனக்கெல்லாம் சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா நான் தோள் சாயிற இடம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான். அவர்கிட்ட தான் நான் போய் சொல்லுவேன், ஏங்க இப்படிலாம் பேசுகிறாங்க, அப்போ நான் இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு. அவர் சொன்ன அன்றைக்கி ஒரு வார்த்தை, அவங்க வேணால் உன்னை பார்த்து ஒதுங்கி போகட்டும், நீ ஒதுங்கி போகாத, நீ தைரியமாக நீ இரு, இது உன் வீடு, நீ தைரியமாக நீ இரு அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து ஊனம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, பரவாயில்ல, உன் மனசு ஊனம் இல்லைல்ல, உனக்கு தைரியம் இருக்குல்ல, அப்படி இவ்வளோ தூரம் எனக்கெல்லாம் தைரியத்தையும் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்தாரு. அப்புறம் இவங்கெல்லாம் சொல்ல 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 தான் எனக்கு வாழ்க்கையிலேயே என்னன்னா என்ன என்னால் முடியாது, என்னால் எல்லாமே செய்ய முடியும். எனக்கு கடவுள் 2 கையை கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக என்னால் என் பிள்ளையும் என் புருஷனையும் வச்சு என்னால் பார்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே வந்துச்சு. இவங்க சொல்ல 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 தான் எனக்கு வந்து வெறி அதிகமாச்சு. இவளால் எதுவுமே செய்ய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பாப்பாவையும் சிசேரியன் பண்ணி தான் எடுத்தாங்க, தண்டுவடத்தில் ஊசி போட்டு தான் எடுத்தாங்க. அந்த அப்பையும் முதுகு அப்படியே வலிக்கும். அதுக்கப்புறம் தண்டுவடத்துலேயே அத்தனை ஆப்ரேஷன் பண்ணியும் எவ்வளோ வலி இருக்கும். காலில் பார்த்திங்கன்னா உணர்வு இருக்காது. அப்படியே பின்னாடி படுத்தோம்னா அது வந்து அந்த தண்டுவடம் அடிப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த கால் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு. இவ்வளோ வலி வேதனையெல்லாம் இருக்கிறோம். ஆனால் எப்படி தான் மனசாட்சி இல்லாமல் டக்குன்னு வந்து இப்படிலாம் மனசு நோகடிக்கிற மாதிரி பேசுகிறாங்களோ தெரியல. அதெல்லாம் தான் நான் வந்து எனக்கு இவ்வளோ வலி வேதனை எல்லாமே நான் இருந்தாலும் அவங்க நம்மளை அப்படி பேசிட்டாங்களே, அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும், நம்மளால் எல்லாமே முடியும், நம்ம பாப்பாவுக்காகவும் நம்ம வீட்டுக்காருக்காகவும் நம்ம எல்லாமே செஞ்சு பழகணும் அப்படின்றதுக்கோசரம் தான் நான் இவ்வளோ வேலையை நான் செஞ்சு பழகினேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய தண்டுவடம் அடிப்பட்டவங்களாம் இறந்து போயிடுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மளை வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஐயோ இனிமேல் நம்ம எப்படி செய்ய நம்ம வாழ முடியும் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம வீடியோ போட்டோம்னா அவங்களுக்கும் ஒரு வந்து தைரியமாக வரும், நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம வாழலாம், இந்த மாதிரிலாம் செய்யலாம் அப்படின்றதுக்காக பண்ணலாம் அப்படின்றதுக்கோசரம் தான் நான் இந்த மாதிரி வீடியோ போடவே நான் ஆரம்பித்தேன். அதனால் வந்து நம்ம மனசை மட்டுமே விடக்கூடாது. நான் வந்து அவங்கெல்லாம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேர்த்தையும் நான் நினச்சிட்டு உட்காந்துருந்தேன்னா இன்றைக்கி என் வாழ்க்கை வந்து முடங்கி போயிருக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி 4 பேர்த்த நினச்சிக்கிட்டே நான் தற்கொலை ஏதாவது பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி என் புருஷனும் என் பிள்ளையும் தான் வந்து நடுத்தரில் நின்றுருப்பாங்க. அதனால் நான் அதுங்களெல்லாம் நான் நினைக்கிறதே இல்லை. நம்ம வாழ்க்கை நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் வலி வந்தாலும் அதை நம்ம தான் அனுபவிக்க போகிறோம். அடுத்தவங்க அவங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து அவங்களால பேச மட்டும்தான் முடியும் அப்படின்றத மட்டும் நான் மனசில் வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ வலி வேதனை எல்லாத்தையுமே கடந்து நான் எல்லா வேலையுமே நான் செய்கிறேன்னா அது வந்து எனக்கு வந்து உள்ள ஒரு தைரியம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து உங்களை பார்த்தா எனக்கு வந்து ரொம்ப தைரியமாக இருக்குது, நீ இவ்வளோ இதுலேயும் நீங்கள் இப்படிலாம் செய்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, எனக்கு அதுதான் வேணும். ஏன்னா தண்டுவடம் அடிபட்டுருச்சுன்னா எத்தனை பேர் தெரியுங்களா திடீர்னு இறந்து போவாங்க, படுக்க புண்ணுனால இறந்து போயிடுவாங்க. எவ்வளோ வலி வேதனையெல்லாம் இருக்குது தெரியுங்களா. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இப்படி அடிபட்டாலும் இந்த மாதிரி நம்ம வாழலாம், சந்தோஷமாக வாழலாம் அப்படின்றதுக்கோசரம் தான் நான் இந்த யூடியூப் சேனலே நான் ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால் நம்ம மனமே தளரக்கூடாது. அதே போல் அந்த 4 பேர்த்தையும் நம்ம நினச்சிட்டே உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி எனக்கு 1,00,000 பேர் எனக்கு கிடச்சிருக்காங்க. அதை தான் நான் வந்து ரொம்ப மனசு வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமும், இன்னும் நம்மளால் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணுன்ற இன்னும் எனக்குள்ள வெறி வருது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு இவ்வளோ தூரம் ஆதரவளித்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு என்னை போல் தண்டுவட அடிபட்டவங்களோ இல்லை வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கவங்களோ மனம் தளராதீங்க, தைரியமாக இருங்க, நம்மளால் எல்லாமே முடியும். 4 பேர் பேசுகிறாங்கன்னு நினச்சி நீங்கள் கவலையெல்லாம் படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா.